அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وعاشروهن بالمعروف فإن كرهتموهن فعسى أن تكرهوا شيئا ويجعل الله فيه خيرا كثيرا. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு கணவன் மனைவியிடத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், அதன் மூலமாக அந்த வாழ்க்கை எவ்வாறு சிறப்பாக அமையப்பெறும் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இப்படித்தான் நடக்க வேண்டும் என்பதை கட்டளை பிறப்பிக்கின்றார். அந்த அடிப்படையில் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா இவ்வாறு கூறுவான்: வஆஷிரூஹுன்ன பில் மஅரூஃப், அவர்களுடன் கனிவோடு நடந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா குறிப்பிட்டு, ஃபைன் கரிஹ்துமூஹுன்ன, அவர்களை நீங்கள் வெறுத்தால் அது சரியில்லை. ஃபஅஸா அன் தக்ரஹு ஷைஅன் வயஜஅலல்லாஹு ஃபீஹி கைரன் கஸீரா, ஏனென்றால் நீங்கள் ஒன்றை வெறுக்கக்கூடும், அதில் அல்லாஹ் ஏராளமான நன்மைகளை ஏற்படுத்தி விடலாம் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா ஒரு கணவன் ஒரு மனைவியிடத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், எப்படி நடந்தால் அந்த மனிதனுக்கு மன நிம்மதி நிறைவு கிடைக்கும் அப்படிங்கிறத ரத்தின சுருக்கமாக அழகான முறையில் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா உணர்த்தி காட்டுகின்றான். தன் மனைவி அழகா இல்லையே என்று சிலருக்கு குறை, தன் மனைவி அடக்கமாக இல்லையே என்று சிலருக்கு குறை, தன் மனைவி தனது பெற்றோருடன் ஒத்துப்போக மறுக்கிறாளே என்று வேறு சிலருக்கு குறை ஏற்படுகின்றது, தன் மனைவி தான் விரும்பும் குழந்தையை பெற்றுத்தரவில்லையே என்று மற்ற சிலருக்கு குறைகள் ஏற்படுகின்றது. இப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான குறைகள் தன்னுடைய மனைவியின் மூலமாக ஏற்படுவது அன்றாடம் நிகழக்கூடிய நிதர்சனமான ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படியாக ஏதாவது சில குறைகள் பெண்களிடம் இருப்பது கணவனுக்கு மனக்குறையாக இருக்கலாம். ஆனால் எந்த குறையும் இல்லாத பெண்களை பார்ப்பதாக இருந்தால் சுவனத்துக்குத்தான் செல்ல வேண்டும் என்ற உண்மையை மனதில் நன்கு பதிய வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத தான் நமக்கு சில வரலாற்று குறிப்புகள் சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கின்றது. அதற்குத்தான் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறுவாங்க, முஃமினான பெண் குறையுள்ளவளாக இருந்தால், முஃமினான பெண் குறையுள்ளவளாக இருந்தால் அவளை முஃமினான ஆண் வெறுக்க வேண்டாம். அவளிடம் உள்ள ஒரு அம்சம் வெறுப்பளித்தால் அவளிடம் உள்ள மற்றொரு அம்சம் திருப்தி அளிக்கலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸுகளை எல்லாம் நாம் பார்க்கிறோம். ஆக ஒரு முஃமினான பெண் இருக்கின்றாங்களா, அவங்கள்ட்ட சில குறைகள் இருந்தால் அவர்களிடம் உள்ள நிறைவுகளை கண்டு மனம் மகிழ்ந்து அந்த வாழ்க்கையை சிறப்பிற்குரியதாக அமைத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஒரு ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். வரலாற்றில் ஒரு செய்தி. ஒருமுறை லகீத் பின் சப்ரா என்ற நாயக தோழர் தம் மனைவி சம்பந்தமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இவ்வாறு கூறினார்கள். யா ரசூலல்லாஹ், எனது மனைவியின் நாக்கு சற்று நீளமாக இருக்கிறது. எனது மனைவியின் நாக்கு சற்று நீளமாக இருக்கிறது. அண்டை வீட்டாருடன் அடிக்கடி வம்பு வளர்த்து கொண்டே இருக்கின்றாள், சண்டை போட்டுக்கொண்டே இருக்கிறாள் அப்படிங்கிற ஒரு செய்தியை லகீத் பின் சப்ரா என்ற நாயகத்தோழர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு குற்றச்சாட்டா என்ன செஞ்சாங்க, வச்சாங்க. அதற்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியின் மனதை சோதிப்பதற்காக இவ்வாறு சொன்னாங்க, அப்படியானால் அவளை நீ விவாகரத்து செய்து விடுங்களேன், தலாக்கு விட்டு விடுங்களேன் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழரை சோதிப்பதற்காக வேண்டி அவ்வாறு சொன்னாங்க. அதற்கு அந்த நாயக தோழர் சொன்னாங்க, இப்படி ஒரு வார்த்தை சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், எனக்கு நல்ல குழந்தைகளை அவள் பெற்று தந்திருக்கின்றாளே, எனக்கு நல்ல குழந்தைகளை பெற்று தந்திருக்கின்றாளே, மேலும் அவள் என்னுடன் வாழ்க்கையை நன்கு பகிர்ந்து கொள்கிறாளே என்று கூறினார்கள். உடனேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொன்னாங்க, அப்படியானால் அந்த பெண்ணுக்கு புத்திமதிகளை சொல்லுங்கள், அந்த பெண்மணிக்கு புத்திமதிகளை சொல்லுங்கள், அதில் நன்மை இருக்குமேயானால் அவள் ஏற்றுக்கொள்வாள் அன்பு தோழரே என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி, அதை தவிர்த்து உங்கள் அடிமைகளை அடிப்பதை போன்று உங்கள் வாழ்க்கை துணைவியரை நீங்கள் அடிக்காதீர்கள் என அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்தார்கள் என்பதாக ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கின்ற அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறது நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில், சண்டை என்பது ஒரு தீர்வு அல்ல, மாறாக அந்த ஒரு பிரச்சனைகளை அவர்களுக்கு உபதேசிப்பதின் மூலமாக அந்த வாழ்க்கை இனிமையானதாக அமையப்பெறும் அப்படிங்கிறத கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டியிருக்கின்றார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், இந்த ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கிறோம். மனைவியர் மீது வெறுப்பு ஏற்படுவதற்கு ஒரு முக்கிய காரணம் என்ன அப்படிங்கிறத வரலாற்று குறிப்பின் மூலமாக நிதர்சனமான ஒரு உண்மையை நாம் பார்க்கிறோம். தங்கள் அனுபவங்களை பிறரிடம் பகிர்ந்து கொள்வதனால் தான் என்ன செய்யும், சில வெறுப்புகள் ஏற்படுவதற்கு முக்கிய காரணம் என்பதை வரலாற்று குறிப்புகள் நமக்கு சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு ஆண் தன் அனுபவங்களை தனது தோழருடன் பகிர்ந்து கொள்கிறான். அந்த தோழனுக்கு நம் மனைவியில் இப்படியெல்லாம் நமக்கு இசையவில்லையே, இப்படியெல்லாம் நடந்து கொள்ளவில்லையே என்று மனம் வருத்தம் தன்னுடைய தோழனுக்கு, நண்பனுக்கு ஏற்படுகின்றது. இதனால் அந்த தோழனின் வாழ்க்கை கசந்து விடுகிறது. இதைத்தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு இவ்வாறு சொல்வாங்க ஒரு விஷயத்தை. தனது மனைவியிடம் வீடு கூடிவிட்டு அந்த ரகசியத்தை பிறரிடம் தெரிவிப்பவன் மறுமை நாளில் மகா மட்டமாக கேவலப்படுத்தப்படுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. ஆக கணவன் மனைவிக்கு மத்தியில் உண்டான அந்த இல்லற வாழ்க்கையை பிறரிடம் பகிர்வது மிக மட்டகரமான ஒரு செயல் என்பதை அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டி, பிற தோழரிடம் நீங்க என்ன செய்யாதீங்க, இப்படிப்பட்ட சில விஷயங்களை பகிர்ந்து அந்த தோழரை நீங்கள் வேதனைப்படுத்த வேண்டாம். குடும்பம் என்பது ஏற்றத்தாழ்வு உடையதாகத்தான் இருக்கும். அதை உபதேசிப்பதின் மூலமாக அவர்கள் சரி செய்து கொண்டால் அந்த கணவன் மனைவி வாழ்க்கை சிறப்பிற்குரியதாக இருக்கும் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தக்கூடிய ஹதீசுகள் நமக்கு வருகின்றது அன்பானவர்களே. ஆக எது எப்படி ஆயினும் மனிதன் வாழப்போவதோ குறுகிய காலம்தான். மனிதன் வாழப்போவதோ குறுகிய காலம்தான். அந்த குறுகிய கால வாழ்க்கையையும் வாழ்க்கை துணைவியின் மீது குறைபட்டு நரகமாக்கி கொள்ளாமல் உள்ளதை கொண்டு போதுமாக்கி மன நிறைவு அடைய வேண்டும் என்பதைத்தான் நமக்கு பல வரலாற்று குறிப்புகள் சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. ஏன்னா உள்ளத்தை சரி செய்து கொண்டு உள்ளதை கொண்டு போதுமாக்கி கொண்டால் அந்த மனிதனுடைய வாழ்க்கையே சிறப்பிற்குரியதாக இருக்கும். அதைத்தான் சத்திய சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலும் தங்களுடைய மனைவி இடத்துல என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவ்வாறு அன்பை பகிர்ந்து சிரமங்களையும் சகித்து கொண்டு அவர்களுக்கு மத்தியிலே எல்லா வகையிலும் சிறந்த வாழ்க்கை வாழ்ந்ததின் காரணத்தினால்தான் அப்படிப்பட்ட வாழ்க்கை பின்னால் உள்ள நம்முடைய சமுதாயத்தினருக்கு மிகப்பெரிய ஒரு பாடமாக அமையப்பெற்று அந்த இல்லற வாழ்க்கையை, இஸ்லாமிய வாழ்க்கையை சரியான முறையில் ஒரு மனிதன் வழிவகுத்து நடந்து கொண்டால் அந்த மனிதனுடைய வாழ்க்கை இனிமையானதாக ஆகும். இல்லை என்றால் நரகமானதாக ஆகிவிடும். நாளை மறுமையில் கேவலப்படுத்தப்பட்டவனாக ஆக்கப்படுவான் என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அருள் புரிந்து கணவன் மனைவி வாழ்க்கையில் எல்லா விதமான பாக்கியம் பெற்றவர்களாக இல்லற வாழ்க்கையில் இனிமையை பெற்று நாளை மறுமையில் இறைவனின் அன்பை பெற்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்தை பெற்று இவ்வுலகிலும் நாளை மறுமையிலும் சிறந்த வாழ்க்கை வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.